சூப்பரான வீடு சேல்ஸு கொண்டு வந்திருக்காங்க. பைபாஸ் பக்கத்தில் பெருமாநல்லூர்லேருந்து அவினாசி போகிற சர்வீஸ் ரோட் பக்கத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. வீட்டோட அளவுங்க இருபத்தி நாலுக்கு ஐம்பதுங்க. வடக்க பார்த்த சைட்டில் வடக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. ஓனர் கேட்குற விலை வந்துங்க அம் நாற்பத்தி நாலு லட்சம் தாங்க. அதுவும் விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் அண்ட் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுலாத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் இது உதவியாக இருக்குங்க. உங்கள் தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் கண்டிப்பாக வீடு ஒன்று அமையுங்க. வாங்க வீட்டுக்குள்ளே போகலாம். எலிவேஷனை பார்த்தா பக்காவாக இருக்குங்க. நல்ல பெரிய கேட்டாக கொடுத்துருக்காங்க. தண்ணி தட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. ரைட் சைடில் டெப்ஸு, டெப்ஸுக்கு கீழே இந்தியன் டேபிள் டாய்லெட் வந்துடுதுங்க. இந்த சின்ன சின்ன வேலைகள்லாம் நடந்துகிட்ருக்குங்க. ஹால் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸில் பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கிச்சன் பார்த்தீங்கன்னா டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க. அதுவும் பத்துக்கு பதினாறு சைஸ்லேயே வந்துடுதுங்க. வித் டைனிங் ஹாலோட சேர்த்து செங்கல்ல கட்டின பில்டிங்குங்க இது. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறு சைஸ்லேயே வந்துடுதுங்க. அதில் அட்டாச் வந்துடுதுங்க உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினொரு சைஸில் இருக்குங்க. அது அட்டாச் கிடையாதுங்க. இந்த வீடு கரெக்டாக திருப்பூர் பெருமாநல்லூர் சர்வீஸ் ரோட்டில், அவினாசி போகிற சர்வீஸ் ரோட்டில் அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.